மக்கள் ஊடக மையம் வணக்கம் அமெரிக்கா வழங்கக்கூடிய தாய் தமிழ் அகாடமியின் சொல் அல்ல செயல் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தன்னம்பிக்கை நிறைந்த மனிதர்கள் மற்றவர்களுக்கு உந்து சக்தியாகவும் எடுத்துக்காட்டாகவும் இருந்துட்டு வரதை நம்ம நிகழ்ச்சி மூலமாகவே நிறைய பேரை வந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு ஆசிரியை பற்றி. இந்த ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் வந்து ஒரு ஆசிரியையாக இருக்காங்க. தமிழ் ஆசிரியர் இருக்கக்கூடிய இவங்க வந்து படைப்புத்திறன் மூலமாக மாணவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவது மட்டும் இல்லாமல் சமூக பொறுப்புணர்வோட பல்வேறு நிகழ்வுகளை வந்து செஞ்சுருக்காங்க. அதை பற்றின ஒரு தொகுப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவு மூலமாக.
வணக்கம், என் பேர் சே கண்மணி குழந்தைவேல். நான் தமிழாசிரியராக வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். 2004 வந்து பார்த்திங்கன்னா நான் டிடிஎட் முடித்தேன். அதுலேருந்தே வந்து டீச்சிங் லைன் தான். இப்போ கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆகுது. இதில் 8 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் சிபிஎஸ்சி ஸ்கூலில் 10th standard handle பண்ணிகிட்ருக்கேன் தமிழாசிரியராக. இப்போது ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் அப்படின்ற ரேஞ்சில் தான் நான் இருக்கேன். நான் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் மல்லூரில் இருக்க ஒரு தனியார் பள்ளியில் வேலை செஞ்சிட்ருக்கேன். இப்போ இருக்கிற பள்ளியில் நான் 4 வருடமாக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். தமிழ் மொழி வந்து பார்த்திங்கன்னா கலாச்சாரம், பண்பாடு இதை கற்றுக் கொடுக்கறது நம்ம தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்குற தமிழாசிரியர் அப்படின்னு நான் சொல்லிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த கொரோனா காலம் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே குழந்தைங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு முழுமையான கல்வி வந்து இன்னைக்கு வரைக்குமே போய் சேரல. கொரோனா காலத்தில் பள்ளியெல்லாம் விடுமுறை விட்டுருந்தப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ என்னோட குழந்தைங்க தான். எல்லாரும் சொல்லுவாங்க ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அவங்க அப்பா அம்மா தான் ஹீரோ ஹீரோயின் அப்படின்ட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், யாராக இருந்தாலுமே குழந்தைங்க தான் நம்மளுடைய ஹீரோ ஹீரோயின்ஸ். நான் என்னோட குழந்தைங்க 1.5 வருஷமாக நான் வீட்டில் இருந்தனப்போ என்ன பண்ணுறது, இந்த ஆன்லைன் கிளாஸ் மெயின் ரீசனாக எனக்கு வந்து என்ன பட்டதுன்னா மொபைல். இன்னைக்கு எல்லாருமே அதிகம் காலையில் கண் விழிச்சோன்னுமே கேள்விப்படுற நியூஸ் என்ன இருக்குது அப்படின்னா இந்த மொபைல்னால தான் குழந்தைங்க எந்த அளவுக்கு ஒரு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கூட போகிறாங்க. இதுக்கு வந்து நான் என்ன பண்ண முடியும், என்னுடைய அந்த தகுதிக்கு என்ன பண்ணலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னோட குழந்தைங்க வந்து கே தருண், கே கௌதம், அவங்கள வச்சு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணேன். அப்போ தான் ஒரு குறும்படம் பண்ணா என்ன அப்படின்னு நான் யோசனை பண்ணப்போ அதுக்கு என்னோட குழந்தைங்க, என்னோட மாமனார் மாமியார், அப்பா, பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்களையெல்லாம் சேர்த்து வச்சு தான் நான் அந்த குறும்படமே தயாரித்தேன். அப்போ வந்து தெய்வம் வர்றாங்க, இந்த மாதிரி என்னமா ஆன்லைன் கிளாஸ் உள்ள போன சொன்னாங்க, நீ கவனிக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்க. ஸ்டார்ட் சொல்றேன், நீங்க கரெக்டா அந்த ஸ்டார்ட் சொல்லி ஆக்ஷன் பண்ணுங்க, ஓகேவா? Okay, start, camera rolling, action.
வர வர கௌதம் கொஞ்சம் கூட சரியில்லை, எந்த எதுவுமே நடவடிக்கை சரியில்லாமல் இருக்கு, நீ கவனிச்சியாமா?
விதைகள் குறும்படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா என்னோட குழந்தைங்களை வச்சு திருப்பி நான் ஒரு ப்ராஜெக்ட் வந்து ட்ரை பண்ணது என்ன அப்படின்னா, இப்போ மகளிர் குழுக்கள் எல்லாம் இருக்காங்க, அல்லது இந்த 100 நாள் வேலை திட்டம்லாம் இருக்கு. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே அந்த பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கையெழுத்து வந்து போட தெரியாது, கை நாட்டு தான் வைப்பாங்க. எந்த ஒரு மனுஷங்களா இருந்தாலும் கூட அந்த கையெழுத்து போடுறதுங்கிறது பெரிய விஷயம், அது ஒரு சந்தோஷமும் கூட. ஸோ நான் என்னோட குழந்தைங்களுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, முதியோர் கல்வியை எடுத்துக்கோங்க, நீங்கள் தான் teacher, you are the teacher. So நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து என்னோட குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு முன்னே தமிழ் லெட்டர்ஸ் தெரியணும், ஒரு பேர் எழுதுறதுக்கு முன்னே அவங்களுக்கு தெரியணும். அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க போய் அதை சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, முந்தின நாளே போய் உங்கள் பேரெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு வந்தாங்க. ஒரு 10 லேடிஸ் பேர் வீட்டில் வந்துட்டு அவங்க எழுதுனாங்க, அம்மா இந்த ஸ்பெல்லிங் கரெக்டா அப்படின்னு. ஆ கரெக்டு தான் அப்படின்னு. அடுத்த நாள் போயிட்டு அந்த இன்சார்ஜ் யார் இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு கையெழுத்து போடுறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்காக சொல்லி கொடுத்தோம். அந்த ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் போச்சுங்க. ஏன்னா டக்குன்னு ஒரே நாளில் அவங்களுக்கு எழுத தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து வெக்கப்பட்டாங்க, சிரிச்சாங்க. எனக்கு இப்போ 55 60 வயசு ஆகுதுப்பா, எனக்கு இப்போ அது ஏன் அதெல்லாம் வேணாம் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்க வந்து விடலை, பசங்க விடலை. இல்லை இல்லை நான் சொல்லிக் கொடுக்குறேன் வாங்க அப்படின்ட்டு அவங்க நேம் ஃபுல்லாக எழுதுனதுக்கு அப்புறமா திருப்பியும் அவங்க வந்து நோட்டில் அவங்களுடைய கையெழுத்தை அவங்களே போட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
இத்தனை வருஷத்துல நம்ம இப்போ கையெழுத்து போட கற்றுக்கிட்டோம். இனிமே அந்த வேலை வாய்ப்பில் இன்சார்ஜாக இருக்கிறவங்க சொன்னாங்க, ஃபர்ஸ்டெல்லாம் ரேகை வச்சாங்கங்க, இப்போ கையெழுத்து போடுறாங்க, அது ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு, இது பரவாயில்ல, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. இதில் இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, என்னோட குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு வந்து என்ன ஏதோ பெரிய லெவலில் நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் என்னோட குழந்தைங்களுக்கு. கையெழுத்து போட கற்றுக்கிட்டாச்சு, அடுத்தது என்னமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னோட குழந்தைங்களே வந்து ஈகராக கேட்டாங்க. பாரதியார் பாடல் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க வந்து அதை பாடி முன்னே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த லேடிஸ்ங்களுக்கெல்லாம் போய் சொல்லி கொடுத்தாங்க. வித் ஆக்ஷனோட செயலோட சொல்லி கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு ஈஸியாக கற்றுக்கிட்டாங்க. ஒரு கூச்சப்படாமல் அவங்க வந்து ஃபுல்லாகவே பாடி காமிச்சாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் வந்து ஒரு பேரண்ட், அம்மா. ஸ்கூலுக்கு போயிட்டேன் அப்படிங்கும் பொழுது அங்கேயுமே நான் ஒரு வகையாக அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நான் அம்மா மாதிரி தான். இப்போ அந்த குழந்தைங்க என்னோட ஸ்கூலுக்கு போகும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஆன்லைன், நானும் ஆன்லைனில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். தமிழ் கிளாஸுங்களா, பாடம் எடுக்கணும், அடுத்த டெஸ்ட் வைக்கணும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸில் இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 பேர் 15 பேர் தான் மறுபடியும் வர ஆரம்பித்தாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு முன்ன இன்ட்ரெஸ்டான விஷயங்களை கொண்டு போகணும். அதுக்காக அந்த குழந்தைங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருந்தேன். என்னன்னா, நம்ம ஏன் இந்த ஆன்லைன்லேயே நம்ம ஏன் எக்ஸிபிஷன் வைக்கக்கூடாது தமிழுக்கு அப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக கேட்டாங்க. மேம் சயின்ஸ் எக்ஸிபிஷன் தானே இருக்குது, தமிழுக்கெல்லாம் எக்ஸிபிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம ட்ரை பண்ணலாம். என்றைக்குமே நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கிறத கையில் எடுத்து திருப்பி அதை பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது ஆல்ரெடி பெஸ்ட்டு தான், அதுவாக பெஸ்ட்டாக ஆகிடும். ஸோ நம்ம எதுவுமே யாரும் எடுக்காதத ஒரு கண்டென்ட்டை எடுத்து அதில் வந்து நம்ம வின் பண்ணணும். இதுதான் நான் என் குழந்தைங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் சொல்லிக் கொடுக்குறது. ஸோ நாங்கள் வந்து தமிழ் ஆன்லைன் கண்காட்சின்னு வச்சுருந்தோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க.
இது வந்து நான் வந்து கார்ட்போர்டால செஞ்சுருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து நிறைய புக்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பென்சில் ஸ்டாண்ட் செஞ்சுருக்கேன். இதை வந்துட்டு நான் ஃபுல்லாக ஒயரில் தான் செஞ்சுருக்கேன். வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும்.
இளங்கோவடிகள் இவர் சேரன் செங்குட்டுவனின் தம்பியாவார். இவர் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர்.
வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகும்.
உரல், உலக்கை.
நன்றி.
அது மட்டும் இல்லாமல் ஒரு காலையில் 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுனா என்னோட யூடியூப் channel பிரதர்ஸ் channel அப்படின்னு இருக்குது. 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் நியூஸ் சொல்லுவாங்க, தமிழ் நியூஸ்.
வணக்கம். இன்றைய செய்திகள் வாசிப்பது உங்கள் வி அனிஷ்மா. சென்னையில் பெய்த கனமழையில் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் 2 அடி மழைநீர் தேங்கியுள்ளன.
7:30 மணிக்கு திருக்குறள் சொல்றது.
இன்றைய திருக்குறள் அதிகாரம் 10, இனியவை கூறல். குறள் எண் 100. குறள்: இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவர்ந்தற்று. குறளின் விளக்கம்: நாம் எப்பொழுதும் இனிய சொற்களை மட்டுமே பேச வேண்டும். நாம் கடுமையான சொற்களை பேசும் பொழுது அது சிலர் மனதையும் புண்படுத்தும். நன்றி.
அப்புறம் 12 மணிக்கு குக்கரி ஷோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். இங்கே வாங்க காய்கறி பார்த்துடலாம்.
தென் 2 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே கொஷின்ஸ், யாரும் தெரியாத ஜிகே கொஷினை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அடுத்தது டேலண்ட் ஷோ. உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அதை நீங்கள் வீடியோவை எடுத்து எனக்கு பண்ணுங்கள், நான் அதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. இதுதான் இந்த ஷெட்யூல் பிரகாரம் குழந்தைங்க கிட்ட சொன்னது தான் எனக்கு தெரியுங்க. அதில் நிஷான் ஜெஷூரன்ற ஒரு ஸ்டூடெண்ட், கண்டிப்பாக நான் இந்த இடத்துல அவங்க சொல்லியே ஆகணும். அவங்க தான் வந்து இதுக்கு வந்து எடிட்டிங், அதாவது கேமராமேன், டைரக்டர் இதுக்கெல்லாம் வந்து படிப்பு இருக்குன்றாங்க. பட் அந்த குழந்தை 8வது படிக்கிறாங்க. நான் என்னென்ன வீடியோஸ் அனுப்புவேனோ அது எல்லாத்தையுமே அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி பேக்ரவுண்டு மியூசிக் போட்டு எனக்கு ஒரு ஃபைனலான காப்பியை தான் கொண்டு வந்து அனுப்புனாங்க. அதை நான் திருப்பி டெலிகாஸ்ட் பண்ணும்போது உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் சார்ந்தது கண்டிப்பாக கிடையாதுங்க. அது வந்து ஒரு டீம் ஒர்க். நான் வந்து டீம் ஒர்க்காக எடுத்துக்கிட்டது யார் அப்படின்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் என்னோட குழந்தைங்கள தான் நான் டீம் ஒர்க்காக எடுத்துக்கிட்டேன். அதனால தான் என்னால் இப்போ வரைக்குமே வின் பண்ண முடியுதுங்க. இனிமேலும் வின் பண்ணுவோம் இந்த டீம் ஒர்க்கில்.
என்னுடைய இந்த வெற்றி பயணத்தில் 3 பேருக்கு நான் thank பண்ணணும்னு விருப்பப்படுறேன். ஃபஸ்ட்டு நான் சொன்னது என்னுடைய ஃபேமிலி, என்னோட குழந்தைங்க, என்னுடைய அப்பா, என்னோட மாமனார் மாமியார். ஏன்னா நான் வந்து அப்பப்போ இந்த மாதிரி ஷூட் பண்ணுறதுக்கு வெளியில் போகிற டைமில் அவங்க தான் என்னோட குழந்தைய கேரி பண்ணிக்கிறது. ஸோ அவங்கள வந்து நான் வந்து கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன். இதில் இன்னொருத்தவங்களை நான் சொல்லணும் அப்படின்னா மெயினாக சொல்ல வேண்டியது என்னுடைய கணவர். தென் செகண்டாக நான் சொல்லக்கூடியது யாருன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுடைய பேரண்ட்ஸ். அவங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. நான் ஐடியா கொடுக்கலாம், என்ன வேணாலும் ஐடியா தரலாம், ஆனால் அதை வந்து வெளிக்கொண்டுட்டு வர்றது, சக்ஸஸாக வெளிக்கொண்டு வர்றது ஸ்டூடெண்ட்ஸ் தான். அதுக்கு அலோவ் பண்ணுற பேரண்ட்ஸ் தான். இவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது கண்டிப்பாகவே முடியாது. தென் அடுத்ததாக நான் சொல்லிக்க விருப்பப்படுறது என்ன அப்படின்னா என்னுடைய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட். இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்கூல்ஸ்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் நம்ம இந்த ஸ்கூலில் வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போய் நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நீங்கள் 10th standard handle பண்ணுறீங்கம்மா, அதனால் இதெல்லாம் வேணாம், கொஞ்சம் தள்ளி வைங்க, அப்படியெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் சொன்னதே கிடையாது. அந்த மாதிரி பிரின்சிபல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கான ஒரு ஃப்ரீடம் வந்து அங்கே ஃபுல்லாக இருக்கிறனால தான் இத்தனை ப்ராஜெக்ட் என்னால் செய்ய முடியுதுங்க. தென் அடுத்ததான் சொல்லணும் அப்படின்னம்னா மேனேஜ்மெண்ட் சைடு சிஓ சார் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட்டை பார்க்குறதே வந்து ரொம்ப டஃபஸ்ட்டாக இருக்கும். பட் இங்கே வந்து அப்படி இல்லை, ஃபீல் ஃப்ரீ அப்படி தான் சொல்லுவாங்க. எனி ப்ராப்ளம்ஸ் அப்படின்னா நீங்கள் வாங்க வந்து ஃப்ரீயாக மீட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஏதாவது ப்ராஜெக்ட் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கும்போது நேராகவே கிளாஸ் ரூமில் நம்ம இருந்தோம்னா கூட, அதாவது கூப்பிட்டு அனுப்ப மாட்டாங்க, அவங்களா நேராகவே வந்துட்டு வெரி குட்மா, நல்லா இருக்குது, அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சேர்மன் சார் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மேலே ரொம்ப அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ தமிழ் சார்ந்து என்ன பண்ணினாலும் உடனே கால் பண்ணி கேட்பார், உடனே அவர் அப்ரிஷியேட் பண்ணுவார். இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் இருக்கிற இந்த ஸ்கூலில் தான் நிறையா ட்ரஸ்டீஸ் இருக்காங்க. பட் எல்லாத்துடைய சார்பாக இவங்க இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல். எனக்கு மட்டும் இல்லை, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒர்க் பண்ண முடியுது. இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே நம்மளால் வந்து பண்ண முடியுது. அப்புறம் இதில் இன்னொருத்தவங்க வந்து மஞ்சுளா மேம் இருக்காங்க, என்னோட சோஷியல் கோஆர்டினேட்டர். இந்த ஷார்ட் ஃபிலிமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்ட் பண்ணி கொடுத்தாங்க. டைலாக் கொடுத்தது தான் எனக்கு தெரியும். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு டைலாக் சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லா டீச்சர்ஸ் மைண்ட்லையும் இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் ஷார்ட் ஃபிலிமாக எடுத்தேன். அதனால் வந்து அவங்க ஃபுல்லாகவே அதில் எனக்கு நடித்து கொடுத்து அவங்களும் வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணாங்க. மற்றபடி எல்லாத்துக்குமே மீரா மேம், இன்னும் நிறையா டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டைமில் வந்து என்னை என்கரேஜ் பண்ணின எல்லாத்துக்குமே நான் ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஸ்கூல் இருந்தப்போ உங்களுடைய ஹாபிஸ் எல்லாம் என்ன? தருண், நீங்கள் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
மேம், நல்லா பெயிண்டிங் சூப்பராக, நிறைய கோல்டு எல்லாம் வாங்கியிருக்கேன்.
Very good. பெயிண்டிங்ன்றது எல்லாத்துக்குமே வராது, உனக்கு வருதுன்னா you are a talent boy. Then what about you?
Ma'am, நான் கார்டனிங் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் இருக்கிற பூச்செடி வெண்டைக்கெல்லாம் நான் தான் போட்டேன்.
மொத்தத்தில் உங்கள் அம்மாவுக்கு கிச்சனுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்களா அறுவடை பண்ணிட்டீங்க, அப்படிதானே? வெற்றிங்கிறது கண்டிப்பாக தனி மனிதனால கிடைக்காது, டீம் ஒர்க். அந்த டீம் ஒர்க் வந்து எனக்கு நான் கிடைச்சது ரொம்ப பெஸ்ட். நெகட்டிவாக சொல்கிறவங்க யாரும் என்கிட்ட இதில் இல்லை. நீங்கள் சொன்னால் நான் நடிக்கிறேன், நீங்கள் சொன்னால் நான் பண்ணுறேன் அப்படின்றவங்களுடைய கேரக்டர் மட்டும்தான் அதில் இருந்தது. அதனால் இதை சக்ஸஸ் பண்ணேன். இனிமேலும் இந்த டீம் இதே மாதிரியே ஸ்டூடெண்ட்ஸ் கூட டீம் வச்சு கண்டிப்பாலுமே நிறைய விஷயங்கள் நான் வின் பண்ணுவேன். ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு, எல்லா ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸுக்குமே நான் இதை டெடிகேட் பண்ணுறேன்.
ஆசிரியை கண்மணி சமூக செயல்பாடுகளோட தன்னுடைய கலைப்படைப்பை கொடுத்து சமூக பொறுப்புணர்வை வெளிப்படுத்தியிருக்காங்க. வகுப்பறைக்கு தாண்டி சில பாடங்களை வந்து நமக்கும் எடுத்திருக்காங்க. இவங்களுடைய செயல்பாடுகளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்திருக்கக்கூடிய இவருடைய கணவர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பள்ளி நிர்வாகம் இப்படி அத்தனை பேருக்குமே நம் குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். கண்மணி அவர்களுடைய பயணம் இன்னும் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு நம் குழுவின் சார்பாக ஒத்துழைப்போம். அவங்களுடைய பயணத்தில் வந்து அடுத்த கட்டமாக இந்த கலைப்பயணத்தில் அவங்க வந்து இந்த குறும்படத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் அடுத்தடுத்த படைப்புகளை வெளிப்படுத்துவதற்கு மக்கள் ஊடக மையம் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மக்கள் ஊடக மையம் வணக்கம் அமெரிக்கா வழங்கக்கூடிய தாய் தமிழ் அகாடமியின் சொல் அல்ல செயல் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சமூக பொறுப்புணர்வோடு செயல்படக்கூடிய எத்தனையோ தன்னார்வலர்களை நீங்களும் அறிமுகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா மக்கள் ஊடக மையத்தோடு இணையலாம். மக்கள் ஊடக மையத்தோடு இணைந்து உங்களுடைய களப்பணிகளை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் ஊர் பகுதியில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு மக்கள் ஊடக மையத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்களும் எங்களோட இணைந்து செயல்பட நாங்கள் அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம வெளிப்படுத்தக்கூடிய தன்னார்வலர்கள், தொழில் சார்ந்து இயங்குபவர்கள், சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேருடைய உழைப்பையும் நம்ம வந்து பார்த்து வியப்பதோடு மட்டும் அல்லாமல் நாமளும் இந்த மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து மக்கள் ஊடக மையம் உங்களை வரவேற்கிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.